நான் போட்டிருக்கேன் ஷூ. இது எங்க வாங்கினேன் தெரியுமில்ல? ஏசி ஷோ ரூம், குளிரூட்டப்பட்ட அறை. இதை வாங்கிட்டு வருவேன் செருப்பை போட்டுட்டு புதுசா. இங்க தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரை, சொரக்காய், பூசணிக்காய் எல்லாம் எங்க கிடக்குது? தெருவில். எது எங்க இருக்கணும்? இது அங்க இருக்கணும். இது எங்க இருக்கணும்? இங்க இருக்கணும். இதுதான் தலைகீழ் மாற்றம், முரண். இந்த மாதிரி செருப்பு புதுசு, ஏசி ரூம்ல வாங்கினது. அது தெருவில் கிடந்தது. அரை கிலோ கொடுங்க, கால் கிலோ கொடுங்க, அது கொடுங்க, வாங்கி பையில போட்டாச்சு. இப்ப போய் வெளியில கழட்டி விட்டாச்சு. இது இவர் உள்ள போக மாட்டாரு. தெருவில் கிடந்தார், அவர் உள்ள போவாரு. அவர் உள்ள போய் கழுவி கிழுவி சமைச்சு வாய் வழியே வயிற்றுக்குள்ள போயிடுவார். அந்த ஏசி ரூம்ல இருந்து தெருவில் கிடப்பார். இப்போ தெருவில் கிடக்கிறவர் தெருவிலே கிடக்கணும், தெருவில் கிடக்கிறவர் அந்த இடத்துக்கு போகணும். அது எப்ப நடக்கும்னா உங்க மகன் முதலமைச்சர் ஆகும்போது தான் நடக்கும். திரள்வோம், திரள்வோம், பகை மிரள திரள்வோம், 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 தீந்தமிழ் இனத்தீரே திருச்சியில் திரள்வோம். பிப்ரவரி 21 அந்த மாநாடு என்பது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு.